இனிமே நான் சொல்றத செய்யல.
யாரா நீ?
வில்லன்டா.
ஒரு நிமிஷம் இருங்க. இதெல்லாம் என்ன பர்ஃப்யூம்?
இதெல்லாம் லேடிஸ் யூஸ் பண்ற பெர்ஃப்யூம் மேடம்.
ஓ, இத ட்ரையல் பண்ணலாமா?
மேடம், அதை யூஸ் பண்ணாதீங்க, ட்ரையல் அலௌடு இல்ல.
என்னது ட்ரையல் அலோடு இல்லையா? நான் யாருன்னு தெரியுமா?
மேடம், யாரா இருந்தாலும் சாம்பிள் பீஸ் மட்டும் தான் டெஸ்ட் பண்ண முடியும். இது ட்ரையல் அலௌடு இல்லை மேடம்.
அப்ப எதுதான் அலோடு?
ஒரு நிமிஷம் மேடம், இந்தாங்க.
ஷோ, இது நல்லா இல்ல. இந்தாங்க, அதை எடுங்க.
அண்ணா, டீ எடுத்துக்கோங்க.
ஹலோ, வேலை செய்யற இடத்துல டீ காஃபி குடிச்சிட்டு இருக்கீங்க? நீங்க டீ காஃபி எல்லாம் குடிச்சு முடிக்கிற வரைக்கும் நாங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கணும்ல?
சாரி மேடம், நான் அப்புறம் சாப்பிட்றேன்.
சரிங்கண்ணா.
வேற காட்டுங்க.
ஏன் இப்படி பண்றா? இவளை பார்த்தாலே கடுப்பா இருக்கு.
எனக்கு எதுவும் வேணாம். இந்த பருப்பு ஐட்டம்ஸ்லாம் எங்க இருக்கு?
அது வேற செக்ஷன் மேடம்.
அதை காட்டுங்க. நாமளும் வந்து இவ்ளோ நேரம் அவனை தொந்தரவு பண்ணிட்டு இருக்கோம். ஏதாவது கோவப்படுவான், டென்ஷன் ஆகி கத்துவான்னு பார்த்தா எதுவுமே பண்ண மாட்டேங்கிறானே. மண்டே மண்டே ஆட்டிக்கிட்டே இருக்கான். பாப்போம். நீங்க என்ன பாத்துக்கிட்டே இருக்கீங்க? போங்க.
வா.
இதானா?
மேடம், நீங்க கேட்ட பருப்புலாம் இங்கே தான் இருக்கு.
அந்த பருப்பு எடுங்க.
மேடம், என்னது?
என்ன இதுவா? நீ ஒழுங்கா வேலை செய்ய மாட்டியா? உன் இஷ்டத்துக்கு இப்படி கீழே போட்டு உடைச்சிட்ட. கொஞ்சம் கூட சென்ஸ் இல்ல உனக்கு.
மேடம், இத நான் கொட்டல.
அப்போ நான் தான் கொட்டினேன்னு சொல்ல போறியா?
இல்ல madam.
Call your manager. பாத்தரலாம் நீயா நானானு.
மேடம், இங்க பாருங்க ப்ளீஸ், நான் சொல்றது கொஞ்சம் பொறுமையா கேளுங்க.
நீ எதுவும் சொல்ல வேணாம். முதல்ல மேனேஜரை கூப்பிடுங்க. Manager, manager,
madam,
manager.
சொல்லுங்க மேடம், என்னாச்சு?
இன்னும் என்ன ஆகணும் பாருங்க சார், எப்படி கொட்டி வச்சிருக்காருன்னு. இந்த மாதிரி ஆளுங்களை எல்லாம் எப்படி நீங்க வேலைக்கு வச்சிருக்கீங்க? இந்த மாதிரி எல்லாம் இருந்தா ஒரு கஸ்டமர் கூட உங்க கடைக்கு வர மாட்டாங்க. முதல்ல இந்த ஆளை வேலையை விட்டு தூக்குங்க, அப்பதான் உங்க பிசினஸ் உருப்படும்.
இது எப்படி கொட்டுச்சு?
சார் அது வந்து
சார், அந்த சார் கொட்டல சார், என் கையில தான் கொடுத்தாரு. நான் தான் கை தவறி அப்படியே கீழே விட்டுட்டேன் சார். இதுக்கு என்ன அமௌண்ட்டோ நான் பே பண்றேன் சார்.
என்னங்க என்ன பேசுறீங்க நீங்க?
இந்து, நீ சும்மா இரு இந்து. நான் தானே கொட்டினத. நீ அந்த பக்கம் திரும்பி இருந்த, நீ அதை கவனிக்கல.
என்னங்க
எதுக்கு அவரை போய் திட்டிக்கிட்டு இருக்கிற? பாவம் வேலை செய்யற பையனை போய். சார், பையன் ரொம்ப பொறுப்பா வேலை செய்யறாரு. அவர் மேல எந்த மிஸ்டேக்கும் இல்ல. என் மிஸ்டேக் தான் சார், நான் பாத்துக்கிறேன். அதுக்கு என்ன அமௌண்ட்டோ நான் பே பண்றேன்.
It's okay, no problem.
என்னங்க காப்பாத்துறீங்களா அவன?
இந்து, ஆயிரம் இருந்தாலும் அவர் நம்ம மாப்பிள.
அப்ப நான் யாரு?
நீ செல்ல குட்டி. எவ்வளவு ஆயிட போகுது? ஒரு 300 ரூபா நான் பே பண்ணிக்கிறேன்.
வழிய விடுங்க.
மாப்பிள பாய் பாய், கோச்சிக்காதீங்க, நான் போயிட்டு வரேன்.
ஆ வாங்க மாமா, வாங்க.
பாய்.